ஆச்சாரியரும் தன்னுடைய ஆச்சாரியருடைய சிஷ்யனும் ரெண்டு பேரும் நடந்து போகிறாங்க. நகரத்தை தாண்டி கிராமத்தை தாண்டி காட்டு பக்கம் வந்துட்டாங்க. நடந்துகிட்டே இருக்காங்க, நடந்துகிட்டே இருக்காங்க, நடந்துகிட்டே இருக்காங்க. சாயங்கால வேளை வந்துடுது. குருநாதர் சொல்கிறாரு, இங்கே உட்கார்ந்துட்டு சந்தியாவந்தனம் பண்ணிட்டு போகலாம், சாயங்கால வேளை வந்துடுது. சரி சாமின்னு சொல்கிறான் சிஷ்யன். ரெண்டு பேரும் உட்காந்து தியானம் பண்ணுறாங்க. குருநாதர் தன்னுடைய தியானத்தில் ஐக்கியமாயிட்டார். சிஷ்யன் இங்கே அங்கேயும் பார்க்குறான். சிஷ்யனுக்கு தியானம் பண்ண முடியல, பயமாக இருக்குது. காட்டுப்பகுதி, சாயங்கால வேளை, இருட்டுற வேலை, பயமாக இருக்குது. கண்ணை மூடுறான், கண்ணை திறந்து பார்க்குறான், கண்ணை மூடுறான், கண்ணை திறந்து பார்க்குறான். தியானம் பண்ண முடியல. திடீர்னு பார்த்தா கொஞ்சம் தூரத்தில் ஒரு சிங்கம் தெரியுது. சிங்கம் வந்துட்டுருக்கு, பெரிய சிங்கம். இவனுக்கு ரொம்ப ஜாஸ்தி பயமாகி மரத்து மேலே ஏறுறான். குருநாதர் கீழே, சிஷ்யன் மேலே. ஸோ சிங்கம் வந்து கிட்ட வந்துடுது. கிட்ட வந்துட்டு சிங்கம் வந்து அவனை பார்க்கல, சிஷ்யனை பார்க்கல. குருநாதர் உட்காந்து தவம் பண்ணுறாரு. சிங்கம் வந்து அந்த குருநாதர் அப்படி சுற்றி சுற்றி பார்த்துட்டு மோப்பம் பிடிச்சிட்டு போயிடுச்சு. அட்டாக் பண்ணல, போயிடுச்சு. அப்புறம் சிஷ்யன் கீழே கீழே இறங்கி வந்துடுறான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து குருநாதர் கண்ணை திறக்கிறாரு. வாப்பா போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நடந்து போகிறாங்க. இன்னும் ரொம்ப இருட்டாயிடுச்சு. இருட்டான உடனே அந்த விளக்கு பிடிச்சின்னு போகிறாங்க. அப்போ ஒரு காட்டில் நிறையா கொசு இருக்கும், உங்களுக்கு தெரியும்ல. ஒரு கொசு வந்து, இந்த கொசு வேகமாக போகும்பொழுது காதில் ஏதோ ஒன்றுட்டு சவுண்டு பண்ணிட்டு போகும், பேசுகிற மாதிரி இருக்கும், உங்களுக்கு தெரியும், கேள்வி நீங்கள் பார்த்துருப்பீங்க, அனுபவப்பட்டிருப்பீங்க. ஸோ கொசு வந்து பயங்கர வேகமாக கொசு காது, குருநாதருடைய காது கிட்ட வந்துட்டு போகிறது, குவீன்னு சவுண்டு பண்ணி குருநாதர் பயந்துடுறாரு. பயந்துட்டு கொசுவை திட்டுறாரு. ஒரு செகண்டில் என்னை பயம்படுத்திட்டியே அப்படின்னு சொல்லிட்டு கொசுவை திட்டுறாரு. அப்போ சிஷ்யன் கேட்குறான், சாமி கொசுவை பார்த்து என்ன பயம் உங்களுக்கு? நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணுறீங்க, சிங்கம் வந்து உங்கள் பக்கத்தில் உட்காந்து உங்களை மூந்து பார்த்துட்டு சிங்கம் வந்து உட்காந்துட்டு போகிறது, அப்போ நீங்கள் பயப்படல, அப்போ நீங்கள் அசராமல் அப்படியே இருந்தீங்க. நான் பயந்து போய் மரத்தில் ஏறிட்டேன், கொசுவை பார்த்து போய் பயப்படுறீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அப்போ அதுக்கு குருநாதர் ஒரு வார்த்தை சொல்கிறார். இது வந்து உண்மை கதை இல்லை, பட் ரொம்ப ரொம்ப முக்கியமான கதை. குருநாதர் சொல்கிறாரு, கண்ணா, நான் வந்து சிங்கம் வரும்பொழுது நான் வந்து தியானத்தில் இருந்தேன், இறைவனோட இருந்தேன். இறைவனோட இருக்கும்பொழுது எனக்கு எந்த பயமும் இல்லை. கொசு வந்து என் காதில் வரும்பொழுது இப்போ நான் உங்ககிட்ட இருக்கேன், உன் கூட இருக்கேன், அதனால தான் பயப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ரொம்ப ரொம்ப முக்கியமான இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இறைவனுடைய தியானத்தில் இறைவன்கிட்ட நம்ம எவ்வளவு நேரம் இருக்கோமோ அவ்வளவு நேரம் நமக்கு பயம் இல்லாமல் இருக்க முடியும். ரக்ஷா, அதான் ரிக்வேதத்தில் சொல்லுவார், அவசியவாக பரமாத்மா. அந்த வார்த்தை யூஸ் பண்ணும்போது ஒரு மந்திரத்தில் வரும் அவசியவாக.
அவரக்ஷணே தாத்து, அவரக்ஷணே, எந்த அவங்கிற வார்த்தை வந்து சன்ஸ்கிரிட்ல ரக்ஷணே, ரக்ஷா பண்றவன் பரமாத்மா. ஸோ நம்ம இறைவனுடைய தியானத்தில் எவ்வளவு நேரம் இருக்கோமோ அவ்வளவுக்கு அவ்வளோ இறைவன் நம்மளை காப்பாற்றுவார், இறைவன் நம்மளை ரக்ஷா பண்ணுவார். இறைவனை விட்டு நம்ம விலகி இருக்கும்பொழுது, இந்த கதையில் வந்து அந்த அந்த பையன் சிஷ்யன் வந்து உலகம், இறைவனை விட்டு தூர விலகி உலகத்தோடு நம்ம இருக்கும்பொழுது நமக்கு எப்பொழுதுமே பயம் இருக்கும். எவ்வளோ நேரம் நம்ம இறைவன்கிட்ட இருக்கோமோ, இல்லாட்டி நம்மளுடைய தியானம் நம்மளுடைய சிந்தனை இறைவன்கிட்ட எவ்வளோ ஜாஸ்தி இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு பயம் இல்லாமல் இருப்போம். சான்ஸ்கிரிட்டில் ரெண்டு வார்த்தை வரும், ஒன்று அபயம், இன்னொன்று நிர்பயம். அபயம் மித்ரா அதபயம் மித்ரா அப்படின்னு மந்திரம் வரும். அபயம்னா அபயா, அபயாங்கிற பேர் வந்து இறைவனுடைய பேர், பயமற்றவன். நம்ம வந்து பயமற்றவனாக இருக்கவே முடியாது. நம்ம வந்து நிர்பயம் அப்படின்னா நமக்கு பயம்னா என்னன்னு தெரியும், இப்போ பயம் இல்லை, ஏன்னா இறைவனுடைய அருளால். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். சிக்கந்தர் அலெக்சாண்டர் வந்து சாக கிடக்கிறான். சாக கிடக்கும்பொழுது வைத்தியர்கிட்ட சொல்கிறான், எப்படியாவது என்னை காப்பாத்துரு. வைத்தியர் சொல்கிறாரு, இல்லைப்பா முடியாது, என்னால் முடியாது உன்னை காப்பாற்றுறதுக்கு, உனக்கு வந்திருக்கிற நோய் வந்து அந்த மாதிரி, என்னால் என்ன பண்ணாலும் காப்பாற்ற முடியாது. சிக்கந்தர் சொல்கிறான், சாமி நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், என்னுடைய சொத்துல பாதி சொத்து உனக்கு தரேன், என்ன வேணால் பண்ணுங்க, ஆனால் என்னை காப்பாற்றுருங்க. காப்பாற்ற முடியல, இறந்துடுறான். ஸோ எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் எவ்வளவுதான் செல்வம் இருந்தாலும் இறைவன், அதாவது நம்மளை வந்து காப்பாற்றுறதுக்கு அந்த செல்வத்தால் முடியாது. உயிர் எப்படி இருந்தாலும் போக போகிறது, ஆனால் பயம் இருக்கு பாருங்களேன். யாராக இருந்தாலும் மரண பயம்ங்கிறது வந்து அது நம்ம எஸ்கேப் ஆக முடியாது. ஸோ பயமற்றவன் வந்து யார் பயமற்றவனாக இருக்க முடியும்னா நம்ம இறைவனுடைய பக்தனாக இருந்தால் மட்டுமே பயமற்றவனாக இருக்க முடியும். அதனால் மகரிஷி சொல்லுவார், மகரிஷி தயானந்தர் சத்யார்த்த பிரகாசத்தில் எழுதியிருப்பார், I think 7வது அத்தியாயமோ 8வது அத்தியாயமோ, சிங்கத்துடைய வாயில வந்து மான் இருக்கு, சிங்கத்தோட வாயில மான் இருக்கு, மான் இன்னும் உயிரோடு இருக்கு. ஆனால் சிங்கம் எப்போ அதோடைய அந்த கழுத்தை கடிச்சு எப்போ வந்து கொதறுமோ அது செத்துரும். அது ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணிடுத்துனா செத்துரும். ஆனால் உயிரோடு இருக்க மான். அதே மாதிரி தான் நம்ம எல்லாருமே நம்மளுடைய வாழ்க்கை எல்லாமே இறப்பின் வாயில இருக்கும். எப்போ நமக்கு இறப்பு வரும்னு தெரியாது. ஸோ உனக்கு ரக்ஷா வேணும் என்றால் இறைவனுடைய சரணத்தில் போ. அதே மாதிரி வந்து இறைவன் வந்து யார் வந்து அஜ்ஞானியோ, யார் மூர்க்கனோ, யார் வந்து மந்த புத்திக்காரனோ, யார் வந்து நாத்திகனோ, இறைவன் வந்து எப்பொழுதுமே வந்து அவர்களை ரக்ஷா பண்ண மாட்டார். இறைவன் புத்திமான், யார் புத்திசாலியோ, யார் ஞானியோ, யார் வந்து இறைவனுடைய இந்த உலகத்தை பார்த்து இறைவன் இருக்கான்னு யார் அனுமானிக்கிறானோ, இறைவன் மேலே யார் சரணாகதி பண்ணுறானோ அவனை மட்டுமே இறைவன் காப்பாற்றுவார். இது உண்மையான வார்த்தை, வேதத்தில் வரக்கூடிய வார்த்தை. அக்ஞானியாக இருக்காது. அக்ஞானிக்கு என்றைக்குமே ரக்ஷா கிடையாது. நம்ம ஞானியாக ஆகிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில் நீங்கள் அப்சர்வ் பண்ணிங்கன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எவ்வளோ விஷயம் அஜ்ஞானத்தில் பண்ணுறோம், எவ்வளோ அஜ்ஞானத்தில் இருக்கோம் நம்ம. அஜ்ஞானிக்கு இறைவனுக்கு ஆகாது. அதாவது இறைவன் அஜ்ஞானி பக்கம் வரவே மாட்டார், ஞானி பக்கம் தான் இறைவன் எப்பொழுதுமே வருவார். ஸோ இந்த நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா, நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை காமிக்கிறதுக்கு நம்ம ஜாஸ்தி மெனக்கிடுவோம். நான் என்னெல்லாம் படைச்சிருக்கேன், என்கிட்ட என்னெல்லாம் இருக்குது, கூட்டிகிட்டு போய் காட்டுவோம். இப்போ ஒரு உண்மையிலேயே நடந்த ஒரு விஷயம், ஆரிய சமாஜத்தில் ஒரு பெரிய ஆச்சாரியர் இருந்தார் கொஞ்சம் வருஷம் முன்னாடி. அவர் வந்து மத்திய பிரதேஷில் போய் ஏதோ பிரவச்சனம் பண்ணுறாரு. அங்கே பிரவச்சனத்தை கேட்டு அங்கே உட்காந்துருக்கிற சேட்டுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அந்த ஆச்சாரியர். ஐயோ என்னம்மா பேசுகிறாரு. ஆச்சாரியர்கிட்ட போய் சொல்கிறான், சாமி நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு வேளை சாப்பிட்டு போகணும், நாளைக்கு கிளம்புறேன், வயசாயிடுச்சுப்பா எனக்கு, நல்லா நடக்க முடியாது, நீ உன்னுடைய சாப்பாடை என்கிட்ட வந்து கொடுத்துட்டு ஒரு வாய் சாப்பிட்றேன், நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்ற. இல்லை இல்லை சாமி நீங்கள் வரணும், நான் வண்டி அனுப்புகிறேன், ப்ளீஸ் வாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் கிளம்புற தயாராக இருக்கார் அவர். வண்டி வருது, கூப்பிட்டு போகிறான். கூப்பிட்டு போனால் சரி வாங்க சாமி மேலே போகலாம். ஸோ என்ன நினைக்கிறாரு, சரி ஃபஸ்ட் ஃப்ளோரில் சாப்பாடு போல இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாரு. கஷ்டப்பட்டு போகிறாரு, வயசாகிடுச்சு. ஃபஸ்ட் ஃப்ளோர் போனால் செகண்ட் ஃப்ளோர் போகணும் சாமி. செகண்ட் ஃப்ளோர் கூப்பிட்டு போகிறான். செகண்ட் ஃப்ளோர் போனால் இன்னும் ஒரு மாடி போகணும், மொட்டை மாடி கூப்பிட்டு போகிறான், தேர்ட் ஃப்ளோர். சரி என்னடா சாப்பாடு போடுறது மொட்டை மாடியில் வச்சுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. சரி வேறு வழி இல்லை, சாப்பிட்டு தான் ஆகணும், சரி போகலான்னு சொல்லிட்டு மூணாவது மாடி போகிறாரு. போனால் அவன் மூணாவது மாடி மொட்டை மாடிக்கு போயிட்டு காட்டுறான், சாமி அங்கே பாருங்கள் அந்த ஸ்கூல் தெரியுதா, அது நான் கட்டினது. சாமி அங்கே பாருங்கள் அந்த ஹாஸ்பிட்டல் தெரியுதா, அது நான் கட்டினது. அந்த பஸ் ஸ்டாண்டு பாருங்கள், அந்த பஸ் ஸ்டாண்டு எவ்வளோ தூரம் வரைக்கும் பாருங்கள், அது எல்லாமே நான் பண்ணது, என்னுடைய இடம், அப்படி இப்படின்லாம் காமிக்கிறான் சாமி கிட்ட. ஸோ மூரக்க அக்ஞானி வியக்தி வந்து என்ன பண்ணுவான்னா, என்கிட்ட என்ன இருக்குது, நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன், நான் எவ்வளோ பெரியவன், நான் எவ்வளோ அப்பா டக்கர் அப்படிங்கிற விஷயத்த வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு அவன் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி தேடிகிட்டே இருப்பான் அஜ்ஞானிகள். ஆனால் ஞானிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பறந்து விரிந்து இருக்கிற இந்த உலகத்தில் இருக்கிற படைப்பை பார்த்து, ஒவ்வொரு படைப்பை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. ஓஹ், என்னம்மா இறைவன் படைச்சிருக்காரு, இறைவனுடைய ஞானம் எப்படி, இறைவனுடைய படைப்பு எப்படி, நான் அவர் ஞானி வந்து தன்னுடைய விஷயம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. தன்னுடைய நான் வந்து பெரிய தவம், நான் 2 மணி நேரம் உட்கார முடியும், 5 மணி நேரம் தவம் செய்ய முடியும், அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க ஞானி. ஞானி வந்து இறைவனுடைய ஒவ்வொரு செகண்ட்லேயும் இறைவனுடைய அற்புதமான படைப்பை பார்த்து இறைவன் மேலேயே தன்னுடைய ஞானத்தை செலுத்துவார்கள், தன்னுடைய தியானத்தை செலுத்துவார்கள். ஸோ எப்போ வந்து ஒரு மனுஷன் இந்த மாதிரி மாறுறானோ அப்போ தான் உண்மையான ரக்ஷா. இறைவன் வந்து ரிக்வேதத்தில் நேத்தி சில விஷயங்கள் கேட்டிருந்தேன் ஒரு ஆச்சாரியர்கிட்ட, அவர் சொன்ன பாயிண்ட்ஸ்லாம் நோட் பண்ணி வச்சிருந்தேன். ரொம்ப அருமையான பாயிண்ட்ஸ், வாழ்க்கைக்கு யூஸ்ஃபுல்லான பாயிண்ட்ஸ். ஸோ அதனால் இறைவனுடைய ரக்ஷா நமக்கு வேண்டுமென்றால் நமக்கு இறைவனுடைய படைப்பை பார்த்து நமக்கு இறைவனுடைய அனுமானம் செய்ய வேண்டும். அதே மாதிரி எந்து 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 எந்துன்னு சொல்லி நம்ம வந்து நம்மளுடைய அஜ்ஞானத்தை ஜாஸ்தி பண்ணுறதை விட்டு இறைவன் ஹே இறைவா ஹே இறைவா, இறைவன் மேலே நம்ம ஜாஸ்தி தியானம் செலுத்த வேண்டும். அதே மாதிரி அந்த குரு சிஷ்யன் பற்றி சொன்ன பாருங்க, அந்த குரு வந்து ரொம்ப அருமையான பாயிண்ட். நீ அந்த சிஷ்யன்தான் உலகம். எவ்வளோக்கு எவ்வளோ நேரம் நம்ம உலகத்தோடு இருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நேரம் நம்ம இறைவனை விட்டு விலகி இருக்கோம். ஸோ அதனால் நம்ம ஃபோக்கஸ் என்ன பண்ணோம், லைஃப்பில் எதுக்காக வந்திருக்கோமோ அதில் ஃபோக்கஸ் பண்ணோம். நேற்று ஒரு வேற ஒரு யூடியூப் ஷார்ட்ஸ் ஒன்று பார்த்துருந்தேன் ஹிந்தியில், ரொம்ப ரொம்ப சூப்பர் பாயிண்ட் சொன்னார் அவர். அது தமிழில் சொல்கிறது ரொம்ப கஷ்டம், இருந்தாலும் முயற்சிக்கிறேன். அவர் சொல்கிறாரு, எதுக்காக வந்தோம் நம்ம? சாத்தியத்தை அடைவதற்காக. சாத்தியம் ஒன்று இருக்குது, சாதன் ஒன்று இருக்குது. சாத்தியனா வந்து அடைய வேண்டியது, சாதன்னா எதன் மூலமாக அடையிறோமோ. Means, one is objective, other is means. மீன்ஸ்னா வந்து எனக்கு இருக்கிற சாதனங்களை மேலே இன்னைக்கு வந்து ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணிட்டோம். எதை அடைய வேண்டுமோ அதை விட்டுட்டு எதன் மூலமாக அதை அடைய வேண்டுமோ அது மேலே நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். அடைய வேண்டியது என்ன? இறைவன். நம்ம என்ன ஃபோக்கஸ் பண்ணுறோம்? உடல் அழகு. உடல் முக்கியம்தான், உடலுடைய ஆரோக்கியம் முக்கியம், உடலுடைய அழகு முக்கியம், உடலுடைய சுத்தம் முக்கியம், எல்லாமே முக்கியம். பட் இது மேலே 100% ஃபோக்கஸ் பண்ணிட்டு இறைவனை விட்டுறோம். எதற்காக உடல் முக்கியம்? தவம் செய்வதற்காக உடல் முக்கியம். எதற்காக உடலை பராமரிக்க வேண்டும்? தவம் செய்வதற்காக, இறைவனை அடைவதற்காக. ஸோ மெயின் அப்ஜெக்டிவ் என்னவோ அதை விட்டுட்டு எதன் மூலமாக அந்த அப்ஜெக்டிவ் அடையணுமோ அது மேலே நம்ம கார் வேணும், காருங்க ரொம்ப முக்கியம். பணம் இருந்தால் கார் வாங்கி வச்சுக்கோங்க, ஏன்னா நீங்கள் சீக்கிரமாக ஒரு இடத்துக்கு போய் சேர முடியும். மழை வெயில் இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம சேவ் பண்ணிக்க முடியும். இதெல்லாம் முக்கியம் தான். ஆனால் கார் அப்ஜெக்டிவ் கிடையாது. கார் நம்மளுடைய ஃபைனல் எய்ம் கிடையாது, வீடு நம்மளுடைய ஃபைனல் எய்ம் கிடையாது, பேங்க் பேலன்ஸ் ஃபைனல் எய்ம் கிடையாது, இன்சூரன்ஸ் ஃபைனல் எய்ம் கிடையாது. எதெல்லாம் ஃபைனல் எய்ம் கிடையாதோ இது எல்லாமே வேண்டும். பட் ஆனால் இது எதுவுமே நம்மளுடைய குறிக்கோள் கிடையாது. எது குறிக்கோளோ அதை விட்டுட்டு எதை வைத்து அந்த குறிக்கோளை அடைய முடியுமோ அதை மட்டுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம்.
ஸோ லைஃப் is Mahathi வினஷ்டிஹி. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் ரிஷி சொல்லியிருக்கிற உபநிஷத்தில். மகதி வினஷ்டிஹி, உன்னுடைய வாழ்க்கை சத்தியநாசம் ஆயிடுச்சு. இறைவனை இந்த ஜென்மத்தில் நம்ம அடையலைன்னா உன் வாழ்க்கை சத்தியநாசம். அப்படிப்பட்ட ஒரு பிட்டர் வார்த்தை, பிட்டர் வேர்ட்ஸ் இவர் சொல்கிறார் ரிஷி. உன் வாழ்க்கையே வேஸ்ட் ஆயிடுச்சு, நீ இறைவன் அடையலை. ஸோ அதனால் நம்மளுடைய ஃபோக்கஸ் வந்து இறைவன் மேலே இருக்கணும். திருப்பி திருப்பி இதை நான் எவ்வளோ தடவை இந்த வார்த்தையை சொல்லியிருக்கேன். நானும் அந்த மாதிரி இல்லை, நானும் வந்து நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி தான் நானும் இருக்கேன். பட் தினசரி முயற்சிக்கிறேன். சரி, தினசரி நேத்தி நான் ஒரு இங்கிலீஷ் வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஒரு முக்கியமான ஒரு டெக்னிக் சொல்லியிருந்தேன். அந்த டெக்னிக் என்னென்னா ஆத்ம நிரீக்ஷணம். தினசரி நைட்டு உட்காரும் பொழுது, தினசரி நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி குருகுலத்தில் என்ன நடக்கும்னா, உண்மையான வைதிக குருகுலத்தில் நைட்டு போய் ஆச்சாரியன் முன்னாடி உட்காரணும். உட்காந்துட்டு ஆச்சாரியர் சொல்லுவார், இன்றைக்கி என்னெல்லாம் தப்பு பண்ண சொல்லு, நல்லது பண்ண விஷயங்கள் சொல்லாத, நீ என்னெல்லாம் தப்பு பண்ண சொல்லு. ஸோ குருநாதர் முன்னாடி ஒப்பிக்கணும். இன்றைக்கி நான் வந்து அந்த பொண்ணை வந்து தீய பார்வையில் பார்த்துட்டேன், என் கூட படிக்கிற அந்த வித்தியார்த்தி குருகுலத்தில் இருக்கிற இன்னொரு பையனோட சண்டை போட்டேன், அவனுடைய பென்சில் திருட்டுட்டேன், இந்த மாதிரி சொல்லணும். நான் என்னெல்லாம் தப்பு பண்ணேனோ அதெல்லாம் சொல்லணும். ஸோ டெக்னிக் என்னென்னா, தினசரி நைட்டு உட்கார்ந்து, உங்கள் வீட்டில் குருநாதர் கிடையாது, உங்கள் வீட்டில் ஸோ இப்போ குருநாதருடைய படம் இருக்குது, நான் பின்னாடி ஒரு ஆரஞ்சு கலர் படம் இருக்கு பாருங்க. ஸோ குருநாதர் படத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து சொல்லுங்கள், சாமி நான் இன்றைக்கி இந்தந்த தப்பு பண்ணேன், இனிமேல் அது பண்ண மாட்டேன், நான் செஞ்ச தப்புக்கு நான் தான் வந்து அதற்கு ரெஸ்பான்சிபிலிட்டி, எனக்கு அதுக்கு தண்டனை நான் ஏற்றுக்கிறேன். குருகுலத்தில் இருந்தால் குருநாதர் முன்னாடி போய் உட்கார்ந்து நம்மளுடைய தப்பு சொல்லி தண்டனை வாங்கிக்கணும். பட்டு இப்போ குருநாதர் வீட்டில் இல்லைன்னா குருநாதருடைய படத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து நம்ம செஞ்ச தப்பெல்லாம் சொல்லலாம். இல்லாட்டி குருநாதருடைய படம் இல்லை, உங்களுக்கு குருநாதரே இல்லைன்னா உட்கார்ந்து இறைவனுக்கு சொல்லுங்கள். இறைவன் தான் எல்லா இடத்துலையும் இருக்கார். இறைவன்ட்டு சொல்லுங்கள், ஹே இறைவா, நான் இன்றைக்கி இந்த தப்பு பண்ணிட்டேன், நான் தியானம் பண்ண மறந்துட்டேன், நான் சந்தியாவந்தனம் பண்ணல, சோம்பேறித்தனம் வந்துடுத்து, நான் தூங்கிட்டேன், நான் வந்து டிவி பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன், நான் வந்து இந்த விஷயம் பண்ணிட்டேன், அந்த விஷயம் பண்ணிட்டேன். எல்லா விஷயத்தையும் இறைவன்கிட்ட சொல்லுங்கள். இறைவனுக்கு தெரியும். பட் நம்ம சொல்லும் பொழுது நமக்கு அடுத்த நாள் அந்த தப்பு செய்யாமல் இருப்போம். திருப்பி அந்த தப்பு செய்யக்கூடிய தருணம் வரும்பொழுது நம்ம என்ன யோசிப்போம்னா, இன்றைக்கி நைட்டு நான் ரிப்போர்ட் பண்ணமே எங்கள் ஆச்சாரியர்கிட்ட, இன்றைக்கி நைட்டு நான் திருப்பி ரிப்போர்ட் பண்ணமே பரமேஸ்வரன்ட்ட, இந்த விஷயம் நான் பண்ண மாட்டேன், இந்த விஷயம் நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மனசுக்குள்ளே அந்த விஷயத்தை விடுறதுக்கான அந்த ஆர்வம் வரும். நம்ம அந்த தப்பான விஷயத்தை செய்ய மாட்டோம். இது முக்கியமான டெக்னிக் வாழ்க்கையில். ஸோ இதை வந்து நல்லா யோசிங்க. இந்த விஷயங்கள் நான் சொன்ன வீடியோவில் விஷயங்கள்லாம் நல்லா யோசிங்க. நானும் யோசிக்கிறேன், எழுதி வச்சுருக்கேன். நீங்களும் எழுதி வச்சு வாழ்க்கையை வந்து நல்வழிப்படுத்துறதுக்கு நம்ம முயற்சி பண்ணோம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.